அதுல எது ரொம்ப பிரதானமான சிறந்த வணக்கம் அப்படின்னு கேட்க, அதுக்கு இயேசு சொல்றாரு, அவர் உன் கடவுளாகிய கர்த்தரிடத்திலே உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனத்தோடும் அன்பு கூற வேண்டும். இதுவே பிரதானமும் முதன்மையுமான கற்பனை. இதான் ஃபர்ஸ்ட். ஆண்டவரிடத்துல மட்டும்தான் என்ன செய்யணும், எதையும் வச்சுக்கிறேன்னு நம்ம கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவம், ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. மத்தேயுல வந்து 20வது அதிகாரத்துல 20, 21, 22, 23 ஆகிய 4 வசனங்கள் சொல்கிறது. அப்பொழுது செபதேயுவின் குமாரருடைய தாய், ஒரு தாய், ஒரு பொம்பளை, அது பேர்லாம் நுழையிட்டு பரவாயில்லை, செபதேயுவின் குமாரருடைய தாய் தன் குமாரனோடு கூட அவரை பணிந்து ஒரு விண்ணப்பம் செய்து கொள்ள அவரிடம் வந்தாள். ஒரு பொம்பளை, ஒரு அம்மா வந்து மகனையும் கூட்டிக் கொண்டு இயேசுநாதர்கிட்ட ஒரு கோரிக்கை, விண்ணப்பம் செய்யறதுன்னா கோரிக்கை வைக்கிறதுக்காக வந்தாள். வந்து அவர் அவளிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, என்னம்மா என்னம்மா கோரிக்கை உனக்கு அப்படின்னு இயேசுநாதர் கேட்கிறார். அவள் சொல்றா, உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும், பாரிசம் பக்கம் வலது சைடிலையும், ஒருவன் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்து இருக்கும்படி அருள் செய்ய வேண்டும். அங்க ராஜ்யத்துல, பரலோக ராஜ்யத்துல இந்த ரெண்டு பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்க, ஒரு புள்ள உங்களுக்கு வலப்பங்க இருக்கணும், ஒரு பக்கம் ஒரு புள்ள இடப்பங்க இருக்கணும், அதான் என்னுடைய விண்ணப்பம். இந்த துன்யாவுல இது நான் கேட்டு வரல, மறுமைக்கு உள்ளதான் கேட்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்லுது. சொன்ன உடனே அதற்கு இயேசு சொல்றாரு, நீங்கள் கேட்டுக் கொள்ளுகிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. எதை யார்கிட்ட கேட்கிறது வேணாமா, என்னமோ என்கிட்ட ரூபாய் கேட்கிற மாதிரி கேட்கிற. அவர் கேட்கிறாரு, நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்க போகிற பாத்திரத்தில் குடிக்க உங்களால் ஆகுமா? அவர் கேட்கிறாரு. என்று கேட்க அவர்கள் ஆகும் என்றார்கள். அப்போது அவர், என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், ஆயினும் என் வலது பார்சத்திலும் என் இடது பார்சத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருளுவது என் காரியம் அல்ல. அங்க வந்துட்டு இவர் வலது பக்கம் இவர் உட்காருவார், இடது பக்கம் இவர் உட்காருவார்னு சொல்வது நம்ம வேலை கிடையாது. என் பிதாவினால் எவர்களுக்கு அது ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அது உரியது என்றார். நமக்கு முடியாது. நம்ம டைம் இதை வந்து கேட்கிற, நீ அல்லாட்ட போய் கேளு, அவன் செய்யற ஜட்ஜ்மெண்ட் வந்து என்கிட்ட வந்து கேட்கறிய அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக மத்தேயுல நீங்க இன்னைக்கும் பாக்குறீங்க. அதே மாதிரி அவரை வந்து அவரை கிறிஸ்துவ நம்பிக்கை பிரகாரம் அவர் வந்து சிலுவையில் அறைஞ்சு கொல்றாங்க. நம்ம நம்பிக்கை பிரகாரம் அறைய போகும்போது அல்லாஹ் உயர்த்தி கொண்டான். அந்த டாபிக் தனியா நம்ம சொல்லுவோம். ஈசா நபி உயர்த்தப்பட்டாங்களா, எப்ப வருவாங்களா, எப்படி வருவாங்க, இந்த சர்ச்சைக்கு பிறகு நம்ம விஷயத்தை பேசுவோம். ஆனா அவங்க நம்பிக்கை எப்படி அப்படித்தான் இருக்குது. அதை பத்தி அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து சிலுவையில் அறையப்படுறார், உயிர் போகுது. அப்ப வந்து ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லமா சபக்தானி என்று மிகுந்த சப்தமிட்டு கூறினார். அதற்கு என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அவர் அந்த பாஷையில சொல்றார், ஹிப்ரு மொழியில சொல்றாரு, எலி எலி லாமா சபக்தானி என்று சொல்லிக்கிட்டு தான் உசுர விட்டார். எலி எலி லாமா சபக்தானிக்கு என்ன அர்த்தம்னு அவங்கள சொல்லிக்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், என் எலினா என் கடவுளே, எலி எலினா என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர்? லமாண்டா ஏன்னு நினைக்கிறேன், சபக்தானினா கைவிட்டீரா இருக்கும். அப்ப எலி எலி லாமா சபக்தானினா கடவுள், என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர்? அப்ப இவர் கடவுள் குமாரன், கடவுளை கூப்பிட்டு ஏன் என்னை கைவிட்டுன்னு கேட்கிறார். இவர் தான் கடவுளே, இவர் கடவுள் குமாரர் தானே, கடவுள் என்னை கைவிட்டு என்னை இந்த மாதிரி கொண்டு விட்டாங்களே, கொல்ல போறாங்களே அப்படின்னு கேட்டதாக மத்தேயுல 27வது அதிகாரத்துல 46வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, ஈசா நபி அவர்கள் வந்து வாழுகிற காலம் எல்லாம் ஒரு இறைவனை வணங்கும் அர்த்தம். மறுமையில எல்லாம் கேட்பான்ல, நீ தான் வணங்க சொன்னாயா, என்னைய வணங்கு, எங்க அம்மா வணங்கு, நீ தான் சொன்னாயா நல்லா கேட்பான். அவர் என்ன சொல்வாரு? சொல்லவே இல்லை, உன்னை வணங்கும்படி தான் நான் மக்கள்கிட்ட சொன்னேன். அதுக்கு எங்கேயும் போவானா, அங்கேயும் பொறுப்பு இருக்கு. இப்போது அவர்கள் மாற்றி குறைத்து திருத்தி வச்சிருக்கிறதுல என்ன இருக்கிறது, ஏராளமான சான்றுகள் மிச்சமாக கிடைக்கிறது. இயேசுநாதர் அப்படிதான் சொன்னாரு, தன்னை வணங்கும்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி யோவான்ல 8:26 சொல்றாரு, என்னை அனுப்பினவரோ உண்மையுள்ளவர், அவரிடம் கேட்டவைகளையே நான் உலகத்துக்கு சொல்கிறேன். நான் கேட்டே சொல்றேன், நான் ஸ்பீக்கர், தூதர். நான் என்ன நானா சொந்தமா, நான் கடவுளுடைய குமாரனா நானா சொல்லிட்டு போயிடலாம், நானா ஒண்ணும் சொல்ல முடியாது. என்ன அவர் சொல்றாரோ கேட்டது அவங்கள்ட்ட சொல்லிடுவான். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் வந்து எதை கொண்டு பல்லகுத்து இலைக்கும் உருசில்து, எதை அல்லாஹ் கொடுத்து அனுப்பி இருக்கிறான்னு அதை உங்களுக்கு எடுத்து சொல்றேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே வாசகத்தை தான் ஈசா நபின்னு சொல்றாங்க. அதே மாதிரி யோவான்ல 8:28 இருக்கிறது. இது நம்ம Quran ல எல்லா நபிமார்களும் சொன்னதாக வருகிறது. ஈசா நபின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல், நானா ஒன்றும் செய்ய நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அப்படி கிடையாது. நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் பிதா எனக்கு கற்பித்தபடியே இவற்றை பேசுகிறேன் என்று அறிவீர்களே. நானாப்பா சொல்றேன், அல்லாஹ் சொன்ன எடுத்து சொல்றேன், அது உனக்கு தெரியுமாப்பா? நான் கையில முடியல போட்டா சொல்றேன். அப்ப எனக்கு சொந்தமா அவ்வளவு அதிகாரம் கிடையாது, பிதா சொன்னதை எடுத்து சொல்ற வேலை நம்ம வேலை அப்படின்னு அவர் சொன்னதாக சொல்றாங்க. அதே மாதிரி யோவான்ல 12:47 அழகான வாசகத்தை சொல்றாரு. இது ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி வாசகம் தான், இதுவும் Hadhees Quran ல பாக்குறோம். அவர் சொல்றாரு, இயேசுநாதர் சொல்றாரு, ஒருவன் என் வசனங்களை கேட்டு கை கொள்ளாமற் போனால், நான் சில வசனங்கள் எல்லாம் சொல்றேன், அதை நடைமுறைப்படுத்தாம போனான்னு வையி, அவனை நியாயம் தீர்ப்பது நான் அல்ல.
அவன்தான். நான் சொல்ற அறிவுரை சொல்லிட்டேன், அதை வந்து நீ கேட்காம போனியா, அதுக்கு நான் உன்னை தான் நான் செய்ய முடியுமா? என்னால ஒண்ணு பண்ணவே இல்லை. அதுக்கு பனிஷ்மெண்ட் அவன் பாத்துக்கிறோம், அவன் தான் நியாயம் தீர்ப்பது, நான் அல்ல அப்படின்னு அவர் சொன்னதாக யோவான்கிற 4 சுவிசேஷத்துல 1 12:47 நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி 1ஆம் தீமோத்தேயு, அது சுவிசேஷங்கள்ல உள்ளது, 6:16 சொல்லப்படுறது என்னன்னு கேட்டா, அவரே நித்தியானந்தம் உள்ள ஏக சக்கராதிபதி, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், அப்ப ஒருவராய் சாவாமை உடையவர். சாவாமைனா மரணம், மரணம் ஒருவரும் சேர முடியாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷர் ஒருவரும் காணாதவர், காணவும் முடியாதவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாவதாக ஆமேன் அப்படின்னு இருக்கிற நீங்க பாக்குறீங்க. அப்ப இத கடவுளுக்கு இப்படி இதான் கடவுளுங்கிற அவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கும் போது இதுக்கு மாற்றமா என்ன பண்றாங்க? ஈசா நபியை வந்து சிலை வைக்க கூடாது, உருவம் வைக்க கூடாது, இவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு சொல்றதை பாக்குறீங்க. அதுக்கப்புறம் லாஸ்டா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம விஷயத்துக்கு போயிருவோம். லாஸ்டா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, கடவுள்னு சொன்னா கடவுளுக்குன்னு சில இலக்கணங்கள் இருக்கிறது. அது வந்து வேற எங்கேயும் நம்ம போய் தேடி எடுக்க வேண்டியதில்லை. அது அவங்களுடைய வேதங்கள்ல சொல்லப்பட்ட இலக்கணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த இலக்கணங்கள்ல எதிராக வந்து கடவுள் இயேசுநாதத்தை இருந்து நீங்க பார்க்கலாம். உதாரணமா வந்து கடவுள் வந்து கலங்கி துக்கம் கொண்டு அழுவாரா? கடவுள்னு ஒருத்தர் நம்பணும்னா அவருக்கு ஏன் துக்கம் வருது? அவர் ஏன் கலங்கணும்? அவர் எதுக்கு கண்ணீரை விட்டு கதறணும்? கலங்கி கண்ணீர் விட்டு அழுது துன்பப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இயேசுநாதர் இவ்வளவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி யோவான்ல நீங்க 13 எடுத்துக்கிறீங்க. 13வது அதிகாரத்துல 33, 34, 35 படிச்சா இயேசு கவலைப்பட்டாரு, கண்ணீர் விட்டாருன்னு இருக்கும். அதே மாதிரி மத்தேயு எடுத்துக்கொண்டு 26வது அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 38வது வசனத்திலையும் இந்த செய்தியை பார்த்திருப்பீங்க. கடவுளுக்கு தாகம் வருமா? கடவுளுடைய மகனா இவர் கடவுள் ஆயிடுவாரு. கடவுளுக்கு தாகம் வரக்கூடாது, தாகமா இருக்கு தண்ணி கொண்டு வாப்பான்னு கடவுள் சொல்லலாமா? அவர் தாகம் எடுத்திருக்கு, இயேசுவுக்கு தாகம் வந்திருக்குன்னு சொல்லி யோவான்ல 19:28 நீங்க பார்க்கலாம். யாருக்கு? இயேசுவுக்கு என்ன வந்திருக்கு? தாகம். தாகம் எப்படி கடவுளுக்கு வரும்? கடவுளுடைய குமாரன்னா அவர் கடவுள். கடவுளுக்கு தண்ணீர் தாகமே இருக்கக்கூடாது, அவர் தண்ணீர் தேவைப்பட்டவர் இருக்கக்கூடாது. அது மாதிரி கடவுள் சோறு திங்கலாமா? இயேசு சாப்பிட்டாருன்னு சொல்லி லூக்காவுல 24:42 நீங்க பார்க்கலாம். இயேசு நெஞ்சிருக்கிறாரு, சாப்பிட்டு. அப்ப சாப்பிடுவது கடவுள் வேலை இல்ல. கடவுளுடைய மகனும் சாப்பிடக்கூடாது. கடவுள் சாப்பிடக்கூடாதுன்னா கடவுளுடைய மகனு சாப்பிடக்கூடாது. அப்ப இயேசு சாப்பிட்டு இருக்கிறாரு. இயேசு பயந்து இருக்கிறாரு, பயந்து ஓடி ஓடி ஒளிஞ்சாருன்னு வருது. அது மார்க்ல 14:33 நீங்க பார்க்கலாம். இயேசு கவலைப்பட்டிருக்கிறாரு, மார்க் 14:34 நீங்க பார்க்கலாம். இயேசு பிசாசினால் சோதிக்கப்பட்டிருக்கிறாரு. பிசாசு பிடிச்சிக்கிச்சா வர இயேசுவை பேய் பிடிச்சிக்கிச்சான், பிசாசினால் சோதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி மத்தேயுல 4:1 நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்து சலிப்பு ரொம்ப சாங்க, என்னடா உலகத்தை நிர்வகிச்சு ரொம்ப கஷ்டமா போச்சு, இனிமே நமக்கு சரிப்பட்டு வரலன்னு கடவுள் சலிப்படைவாரா? இவர் சலிப்படைஞ்சிருக்கிறார், மிகவும் ரொம்ப சலிப்படைஞ்சு போய் பேசியிருக்கிறார் என்று மத்தேயுல 8:20 நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்து மலஜலம் கழிப்பாரா கடவுள்? இயேசு அதெல்லாம் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி மத்தேயு 15:17 நீங்க பார்க்கலாம். இயேசு வந்து மலைஜலம் கழித்தாருங்கிறத வந்து 15:17 பார்க்கலாம். அரசு அந்த நாட்டில் இருந்த அரசனுக்கு இயேசு பயந்திருக்கிறார். பயந்து அவனுக்கு வரி வேற செலுத்திருக்கிறார். கட்டாயமா வரி கேட்கிறான், பயந்துகிட்டு வரி செலுத்துறாருன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பயந்து கொண்டுதான் அந்த வரியை செலுத்தினார் அப்படின்னு இருக்கிறது. அது மத்தேயு 17:27 நீங்க பார்க்கலாம். ஒரு மனுஷனுக்கு பயந்துகிட்டு வரி செலுத்துற கடவுளா? கடவுளுடைய மகன் வந்து ஒரு மனுஷனுக்கு பயந்துகிட்டு வரி கட்டுவாரா? ஓடான்னு சொல்லிட மாட்டாரா? வரி வாங்க வரும்போது காலி பண்ணிட முடியாதா? அதை பார்க்கிறோம். அதே மாதிரி இயேசுநாதர் வந்து ரொம்ப பல பேரையும் கடுமையா திட்டி இருக்கிறார். கடவுள் அப்படிலாம் கண்ணா திட்ட மாட்டார். அது மத்தேயு 23:33 நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இயேசுநாதருக்கு வந்து கத்தனா பண்ணிருக்கிறான். கடவுள் கத்தனா பண்ணலாமா? கடவுள்னு சொன்னா கத்தனா பண்ண முடியுமா? அவர் கத்தனா செய்யப்பட்டார்னு சொல்லி லூக்காவுல 2:21 பாக்குறீங்க. அந்த அவங்க மலைப்படி அவருக்கு சுன்னத்து பண்ணிருக்கிறாங்க, கத்தனா பண்ணிருக்கிறாங்க. அது மாதிரி இயேசு தாய்ப்பால் குடிச்சிருக்கிறார். கடவுள் தாய்ப்பால் குடிப்பாரா? தாய்ப்பால் குடிச்சிருக்கிறார்னு லூக்காவுல 11:27 நீங்க பார்க்கலாம். தொழில் செஞ்சிருக்கிறார், மீன் பிடிக்கிற தொழில், அந்த மாதிரி தொழில்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறார். கடவுள் தொழில் செஞ்ச சாப்பிடணும். அப்ப மார்க் 6:3 தொழில் செஞ்சிருக்கிறாருன்னு பாக்குறீங்க. அதே மாதிரி பாவ அறிக்கை, நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் பாவம் தான் செஞ்சுட்டேன் பாவ அறிக்கை வெளியிட்டார்னு சொல்லி வருகிறது. மனுஷன் தான் பாவம் செய்வான், அல்ல பாவம் செய்வானா? இப்ப கடவுள் பாவத்துக்கு அப்பாற்பட்டவர் தானே. பாவ அறிக்கை வெளியிட்டார்னு மத்தேயுல 3:13 நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி வந்து கடவுள்னு சொல்லக்கூடியவர் வந்து இன்னொருத்தன் காலை கழுவாரா? அவர் இன்னொரு ஆள் காலை கழுவி விட்டுருக்கிறார். இயேசுநாதர் போய் இன்னொரு ஆளுடைய கால்களை என்ன செய்யறாரு? களி பிறருக்கு கால் கழுவி விட்டாரு. கால்னா காலு, இந்த கால் கழுவு வேற அர்த்தம் செய்வாங்க, அந்த அர்த்தம் இல்ல, காலையே கழுவி விட்டுருக்கிறாரு. அதான் யோவான்ல 13:5 நீங்க பார்க்கலாம். பிறருக்கு வந்து ஒருத்தர் ஞான ஸ்நானம் வாங்க போய் அவர் காலை கழுவி விட்டுருக்கிறாரு, ஓடி ஒளிஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி யோவான்ல 8:59, 10:39, 11:54 இதெல்லாம் யோவான்ல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி நல்ல நறுமணம் பூசிக்கிறது, கடவுளுக்கு நறுமணத்துல நாட்டம் வருமா? நல்ல வாசமா இருக்கும், கொஞ்சம் நறுமணத்தை கொண்டு வாங்கன்னு கேட்டு நறுமணம் பூசுகிற ஆசைப்பட்டிருக்கிறாரு. மத்தேயு 26:10 நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நிறைய துன்புறுத்தப்பட்டாரு, முகத்துல காரி துப்புனாங்க, கடவுள் மூஞ்சில போய் காரி துப்ப இயலுமா? அது மாதிரி தலையில குத்தி கன்னத்துல அரைஞ்சிருக்கிறாங்க, கடவுள் கன்னத்துல அறைய முடியுமா? இவ்வளவு செஞ்சதாக மத்தேயு 26:67 நீங்க பார்க்கலாம். வாரினா அடிக்கப்பட்டு விளக்கு மாத்தினா அடிவாங்க அடிக்கப்பட்டாருங்கிறத வந்து மத்தேயு 27:26 நீங்க சொல்லப்பட்டிருக்கலாம். முள்முடிய தலையில சுமந்தாரு, முள்கிரீடு தலையில தூக்கி வச்சுட்டு தான் கொண்டு போனாங்க என்று சொல்லி மத்தேயுல 27:29 நீங்க பார்க்கலாம். நிர்வாணப்படுத்திருக்கிறாங்க. கடவுள் நிர்வாணப்படுத்தலுமா? அவர் என்ன பண்ணிவிட்டாங்களா? நிர்வாணம் மொத்தத்தையும் உறிஞ்சு விட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நிர்வாணப்படுத்தி இருக்கிறார்கள். மத்தேயு 27:35 இஸ்லாமிய நம்பிக்கைப்படி நபிமார்களை நிர்வாணப்படுத்த விடமாட்டாங்களா? அவங்க எழுதி வைக்கிறாங்க, நிர்வாணப்படுத்தி இருக்கிறாங்க.
வேதனை தாழாமல் கத்தி இருக்கிறார்னு சொல்லி மத்தேயு 27:46 பாக்குறீங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இயேசுநாதர் வந்து சில அற்புதங்கள், மற்ற நபிமார்களுக்கு பல அற்புதம் கொடுத்த மாதிரி ஈசா நபிக்கு சில அற்புதம், அவர் பிறப்பே அற்புதம், அதையெல்லாம் நம்ம ஒத்துக்கிறது தான் வேணும். ஆனால் அவர்கள் ஒரு காலத்திலையும் நான் கடவுள் என்றோ, கடவுளுடைய தன்மை எனக்கு இருக்குன்னு சொல்லியோ, என்னை வணங்குங்கள் என்று சொல்லியோ, என்னிடத்துல பிரார்த்திங்கள் என்று சொல்லியோ, எனக்கு வந்து வழிபாடு செய்யுங்கள் என்று சொல்லியோ அவங்க ஒரு காலும் சொன்னது கிடையாது. அதைத்தான் Quran உம் சொல்லுகிறது. அவங்க வாழ்ந்த காலத்தில் அதைத்தான் செஞ்சார்கள் என்று இன்றைக்கும் பைபிள்ல மிஞ்சி இருக்கக்கூடிய வசனங்களை பார்க்கிறோம். அதனால ஈசா நபியை வந்து கடவுள் என்று சொல்ற விஷயத்துல நாம என்ன செய்யறோம், அந்த மக்கள்கிட்ட இருந்து நம்ம வேறுபடுறோம். கடவுள் என்று சொன்னார்களே ஆனால் கிடையாது, கடவுளுடைய மகன் என்று சொன்னார்களே ஆனால் அதுலயும் நம்ம வந்து மாறுபடுறோம், முரண்படுகிறோம். அடுத்தது என்னன்னு கேட்டா, அவங்களுக்கு நமக்கு உள்ள சில வேறுபாடுகள் வந்து அந்த துறவரத்தை மேற்கொள்றாங்க. அவங்க வந்து அது ஈசா நபி மேல அவர் கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணாத காரணத்தினால என்ன செய்யறாங்க, ஈசா நபி மாதிரி நம்மளும் கல்யாணம் பண்ணாம இருந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஆண்களும் பெண்களும் துறவு வாழ்க்கையை மேற்கொள்கிறார்கள். இந்த துறவு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் Islam என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்ணுதுன்னா, இது நாம் சொல்லவில்லை. Quran ல தெளிவா நீங்க பார்க்கலாம். 57வது அத்தியாயத்துல, 27வது அத்தியாயத்துல 57வது வசனத்துல என்ன பார்க்கிறோம்னு கேட்டா, சும்ம கஃபைனா அலா ஆசாரிஹும் பிருசுலினா, அதற்கு பிறகு தொடர்ந்து நம்முடைய தூதர்மார்களை அனுப்பி கொண்டே வந்தோம். கஃபைனா பி ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவையும் அடுத்து அனுப்பினோம். ஆத்தைனாஹுல் இன்ஜீல், இன்ஜீல் என்ற வேதத்தை அவருக்கு கொடுத்தோம். வஜஅல்னா ஃபீ குலூபில்லதீன தபஊஹு ரஅஃபத்தன் வ ரஹ்மத்தன் வ ரஹ்பானியத்தன், அவரை பின்பற்றிய மக்களுடைய உள்ளத்திலே அன்பையும் இரக்கத்தையும் நாம் ஏற்படுத்தினோம். அவரை பின்பற்றி ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் உள்ளத்தில் என்ன இருக்கிறோம், அன்பு இரக்கத்தை. அல்லாஹ் சொன்ன மாதிரி அது இருக்கு உங்கள்கிட்ட. அன்பு இரக்கத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னு வைங்களேன், நம்ம அஜர்த்து மாதிரி நீ பார்க்கல இந்த அன்பு இரக்கம் எல்லாம். குஷ்டரோகியா இருந்தாலும் தொட்டு தூக்கி என்ன செய்வாங்க, அது சிகிச்சை பண்ணுவாங்க. அது நம்ம ஏற்பட எல்லாம் சொல்றோம். அவர்களுடைய உள்ளங்கள் என்ன இருக்கிறோம், ரஅஃபத்தன் வ ரஹ்மத்தன், அன்பையும் இரக்கத்தையும் நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒரு அஹ்பானியத்தன் இபுத்ததூஹா, இந்த துறவரத்தை அவர்களாகவே உண்டாக்கி கொண்டார்கள். மா கதபுனாக அலைஹிம், அதை நாம் விதியாக்கவில்லை. இந்த துறவரம் ஒண்ணு பண்றாங்க பாருங்க, அது வந்து நம்ம விதியாக்கவில்லை, அந்த சமுதாயத்துக்கு விதியாக்கல. ஈசா நபி காலத்தில்.